வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் 20% நிலப்பரப்பு நீரில் மூழ்கியது ஐநா அறிக்கை. மண் சரிவு அபாயம் 311 பேர் வெளியேற்றம், 15,000 மண் சரிவு அபாயமுள்ள இடங்கள் அடையாளம். அனர்த்த மரணங்கள் மேலும் அதிகரிப்பு, 5,000க்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாக சேதம். தொடர்ந்தும் குறைக்கப்பட்டு வரும் பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம். சேதமடைந்த வாகனங்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிப்பு. சீரற்ற வானிலையால் அதிகரித்த நீரோட்டம், நாயாறு படகு சேவை முற்றாக நிறுத்தம். வெள்ளத்தில் 8,000க்கும் மேற்பட்ட ஏக்கர் நெல்வயல்கள் பாதிப்பு. இலங்கையில் எதிர்பாராத அளவுக்கு குப்பைகளை உருவாக்கிய டித்வா புயல் வெளியான அறிவிப்பு. ஜப்பானை தாக்கியது சுனாமி.
எமது samugam யூடியூப் சேனல் 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றி. உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் நமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையை தாக்கிய டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக உருவான சேதங்கள் குறித்து ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அதற்கமைய அவர்களது புதிய புவியியல் பகுப்பாய்வின்படி புயலால் ஏற்பட்ட வெள்ள நீர் 1.1 மில்லியன் ஹெக்டேருக்கும் அதிகமான நிலப்பரப்பை பாதித்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் 20% அல்லது 1/5 பங்கு நீரால் மூழ்கியுள்ளதுடன் வீடுகள், உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அத்தியாவசிய சேவைகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதங்கள் ஏற்பட்டுள்ளமையும் இதில் தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் டித்வா சூறாவளி காரணமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 2.3 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் அரைவாசிக்கும் மேற்பட்டோர் பெண்கள் என்றும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் தெரிவித்துள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை மற்றும் மண் சரிவு அபாயம் காரணமாக மஸ்கெலியா மரே தோட்ட தொழிற்சாலை பிரிவை சேர்ந்த 70 குடும்பங்களைச் சேர்ந்த 311 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர்.
இந்த மக்கள் நேற்று மாலை மறை தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு நல்லதண்ணி தமிழ் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக நல்லதண்ணி போலீசார் தெரிவித்தனர். இவர்களில் சிறுவர்கள், பெரியோர்கள், குழந்தைகள் மற்றும் முதியோர்கள் என்று பலரும் உள்ளடங்குகின்றனர். இதேவேளை மஸ்கெலியா மறை தொழிற்சாலை பிரிவு தோட்டத்திற்கு அருகிலுள்ள மலையில் காணப்படுகின்ற பாரிய கற்பாறையொன்றில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளமையினால் அந்த கற்பாறை சரிந்து விழும் அபாயம் காணப்படுவதாக முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். மறுமுனையில் மொனராகலை பிரதேச பிரிவின் கீழ் வருகின்ற சிறிகல மொனராகலை தோட்டத்தில் வீடுகளில் ஏற்பட்ட வெடிப்புகள் காரணமாக 30 குடும்பங்கள் தங்கள் வீடுகளிலிருந்து நேற்று வெளியேற்றப்பட்டனர். வீடுகளின் சுவர்கள் சாய்ந்து இடிந்து விழும் நிலையில் இருந்ததால் அந்த குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டதாக மொனராகலை பிரதேச செயலாளர் சதுரான சமரசேகர தெரிவித்தார். இதேவேளை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதுவரையில் சுமார் 15,000 மண் சரிவு அபாயமுள்ள இடங்களை அடையாளம் கண்டுள்ளதுடன் அந்த இடங்களிலிருந்து சுமார் 5,000 குடும்பங்கள் மீள்குடியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. குறித்த இடங்களில் வசிக்கும் மக்கள் கட்டாயமாக அந்த இடத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்றும் அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதிர தெரிவித்தார். பிரதேச கிராம உத்தியோகத்தருக்கு அறிவித்த பின்னர் பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் ஊடாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு கிடைக்கும் சம்பவங்கள் முன்னுரிமை பட்டியலின் அடிப்படையில் ஆய்வு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். வடக்கு கிழக்கு பருவப்பெயர்ச்சி மழை ஓரளவிற்கு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் அபாயகரமான இடங்களில் வசிக்கும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும், பாதுகாப்பான இடங்களில் உள்ள மக்கள் அங்கேயே தங்கியிருக்குமாறும், தேவையற்ற பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். இல்லாவிடின் உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்படக்கூடும் என்றும் அவர் இதன்போது எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நாட்டின் 25 மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த மரணங்களின் எண்ணிக்கை 638ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
இன்று காலை 9 மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிவிப்பின்படி 191 பேர் தொடர்ந்தும் காணாமல் போயுள்ளனர். 5,01,958 குடும்பங்களைச் சேர்ந்த 17,37,330 பேர் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்ட அறிக்கையின்படி அதிகளவான மரணங்கள் கண்டி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. 234 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் நுவரெலியா மாவட்டத்தில் 89 மரணங்களும், மதுரை மாவட்டத்தில் 90 மரணங்களும், குருநாகலில் 61 மரணங்களும், கேகாலை மாவட்டத்தில் 32 மரணங்களும், புத்தளத்தில் 37 மரணங்களும் மற்றும் மாத்தளை மாவட்டத்தில் 28 மரணங்களும் பதிவாகியுள்ளன. அத்துடன் 20,373 குடும்பங்களைச் சேர்ந்த 63,628 பேர் தொடர்ந்தும் பாதுகாப்பு நிலையங்களில் தங்கியுள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் 5,354 வீடுகள் முழுமையாக அழிவடைந்துள்ளதுடன் 81,621 வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதில் அதிகளவான வீட்டு சேதங்கள் கண்டி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதுடன் அந்த வீடுகளின் எண்ணிக்கை 1815 ஆகும். இரண்டாவது அதிகளவான வீடு சேதங்கள் நுவரெலியா மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதுடன் அங்கு சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை 767 ஆகும். மேலும் குருநாகல் மாவட்டத்தில் 476 வீடுகளும், புத்தளம் மாவட்டத்தில் 415 வீடுகளும், பதுளை மாவட்டத்தில் 404 வீடுகளும், கேகாலை மாவட்டத்தில் 300 வீடுகளும் அனர்த்தத்தினால் முழுமையாக அழிவடைந்துள்ளன. இதற்கிடையில் அனர்த்தத்தினால் பகுதியளவில் சேதமடைந்துள்ள வீடுகளில் அதிகளவான வீடுகள் கண்டி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதுடன் அந்த வீடுகளின் எண்ணிக்கை 13,422 ஆகும். பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளில் கேகாலை மாவட்டத்தில் 11,600 வீடுகளும், ரத்னபுரி மாவட்டத்தில் 7,869 வீடுகளும், பதுளை மாவட்டத்தில் 7,291 வீடுகளும், கம்பகா மாவட்டத்தில் 5,830 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்கால மழை முன்னறிவிப்புகளுக்கு அமைய நாட்டின் பல பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டங்கள் தற்போது மேலும் குறைக்கப்பட்டு வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதற்கமைய அனுராதபுரம் மாவட்டத்தின் நாச்சதுவ மற்றும் ராஜாங்கனை, தெதுருஓயா, அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் லுணுகம் வெகர மற்றும் வெகரகல, அத்துடன் அம்பாறை மாவட்டத்தின் சிறநாயக்க சமுத்திரம் ஆகியவற்றின் நீர்மட்டத்தை குறைப்பதற்காக தற்போது நீர் திறந்துவிடப்பட்டு வருவதாக அந்த திணைக்களத்தின் நீர்ப்பாசன பணிப்பாளர் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பொறியியலாளர் LS சூரிய பண்டார தெரிவித்தார். எவ்வாறாயினும் இவ்வாறு விடுவிக்கப்படுகின்ற நீரினால் தாழ்நில பகுதிகளுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது என்று சூரிய பண்டார குறிப்பிட்டார். தற்போதைய முன்னறிவிப்புகளின்படி எதிர்காலத்தில் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதால் இந்த நிலைமைகளை கண்காணிப்பதற்காக நீர்ப்பாசன திணைக்களத்தின் அலுவலகங்கள் 24 மணி நேரமும் திறந்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அதற்கமைய எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நிலைமைகள் குறித்து தொடர்ந்தும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். மேலும் பருவமழை தற்போது தீவிரமடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளதால் இது குறித்து அவதானமாக இருப்பது முக்கியம் என்றாலும் தற்போதைய நிலவரப்படி இதுவரை எந்தவிதமான ஆபத்தான நிலையும் ஏற்படவில்லை என்று பொறியியலாளர் LS சூரிய பண்டாரா மேலும் தெரிவித்தார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
அனர்த்த நிலைமை காரணமாக அழிவடைந்த வாகனங்கள் தொடர்பான தகவல்கள் தற்போது சேகரிக்கப்பட்டு வருவதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் தேதியின் பின்னர் மாவட்ட மட்டத்தில் இது தொடர்பான விசேட நடமாடும் சேவையொன்றை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாக திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். அதற்கமைய குறித்த தகவல்களின் அடிப்படையில் எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ளவுள்ளதாகவும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட வாகனங்களை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தினால் பரிசோதனைக்கு உட்படுத்தி அவை பயன்பாட்டிற்கு உகந்ததா இல்லையா என்பது தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் அனர்த்த நிலைமை காரணமாக சிலரது வாகனங்கள் மற்றும் ஆவணங்களும் அழிவடைந்துள்ளதாகவும் அந்த தகவல்களை பெற்றுக்கொண்டு உரிய எதிர்கால நடவடிக்கைகளை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் ஆணையாளர் தெரிவித்தார். அதன்படி தான் வசிக்கும் கிராம சேவகர் பிரிவின் கிராம உத்தியோகத்தருக்கு இது குறித்து அறிவிக்குமாறும் அவர் ஊடாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை தெளிவுபடுத்தி போலீஸ் முறைப்பாடு ஒன்றை மேற்கொள்வது அவசியம் என்றும் சுட்டிக்காட்டினார். விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கு பல்வேறு துறைகள் மூலம் சரியான அறிக்கைகளை பெற்றுக்கொள்வது இந்த நிலைமை முகாமைத்துவம் செய்வதற்கு முக்கியமானது என்றும் குறிப்பிட்டார். நிலவும் சூழ்நிலையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கு அதிகளவான தொலைபேசி அழைப்புகள் வருவதால் இது குறித்து அவதானம் செலுத்தி விசேட அலகொன்றை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். அதற்கமைய 0707 188866 என்ற வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக உரிய தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ள அவர், குறித்த வாகனங்கள் மற்றும் ஆவணங்களின் ஏதேனும் சாட்சிகள் தம்மிடம் இருப்பின் அந்த சாட்சிகளை பார்த்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் அது எதிர்கால நடவடிக்கைகளுக்கு இலகுவாக அமையும் என்றும் மேலும் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு நாயாறு களப்பின் ஊடாக படகு சேவை முற்றாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
நாயாறு களப்பில் நீரோட்டம் அதிகரித்துள்ளதால் கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட இலவச படகு சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சீரற்ற வானிலை நிலவுவதால் பாதுகாப்பற்ற கடற்பயணங்களை தவிர்க்குமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கோரிக்கை விடுத்துள்ளது. நாட்டில் அண்மை காலமாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் சீரற்ற வானிலையால் நாடு முழுவதும் பல பாதிப்புகள் ஏற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கந்தளாய் குளத்தின் 10 வான்கதவுகள் திறக்கப்பட்டதால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் அப்பகுதியில் உள்ள 8000க்கும் மேற்பட்ட ஏக்கர் வயல் நிலங்கள் முற்றாக சேதமடைந்துள்ளன.
பரட்டைக்காடு, செட்டிக்காடு, தம்பலகாமம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 10 நாட்கள் மட்டுமேயான நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கி அழிந்துவிட்டன. வெள்ளம் வடிந்த பின் வயல் நிலங்கள் முழுவதும் மணலும் சேறும் படிந்துள்ளதால் விவசாயிகள் தாம் பெரும் நட்டத்தை எதிர்கொண்டுள்ளதாக கவலை தெரிவிக்கின்றனர். இந்த சேதமானது அடுத்த போக விவசாய நடவடிக்கைகளையும் பாதிக்கும் என்று அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு மற்றும் நிவாரணங்களை வழங்குவதுடன் வயல் நிலங்களை சீரமைக்க நீர்ப்பாசன திணைக்களம், விவசாய அமைச்சகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஆகியன விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கூட்டாக கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வவுனியாவில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பினால் 79 குடும்பங்களைச் சேர்ந்த 232 பேர் தொடர்ச்சியாக இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
அண்மையில் நாட்டில் ஏற்பட்ட வெள்ள பேரிடர் காரணமாக வவுனியா மாவட்டத்திலும் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் வெள்ளம் காரணமாக மாவட்டத்தில் 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் மொத்தமாக 58 இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டு மக்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். தற்போது மழைவீழ்ச்சி குறைவடைந்த நிலையில் முகாம்களில் இருந்த மக்கள் மீண்டும் தமது வீடுகளிற்கு திரும்பியிருந்தனர். இருப்பினும் கடுமையான பாதிப்புகளை சந்தித்து வெங்கல செட்டிக்குளம் பிரதேச செயலாளர் பிரிவில் 3 இடைத்தங்கல் முகாம்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருவதுடன் அங்கு 79 குடும்பங்களை சேர்ந்த 232 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
வங்காள விரிகுடாவில் உருவான புயலொன்று இலங்கைக்குள் நுழையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
குறிப்பாக வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் 75 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் சப்ரகமுவ, மேல் மற்றும் தென் மாகாணங்களுக்கும் குருநாகல் மாவட்டத்திற்கும் பலத்த மின்னல் தாக்கம் குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று இரவு 11 மணி வரை அமலில் இருக்கும் என அறிக்கை ஒன்றை வெளியிட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய குறித்த பிரதேசங்களில் உள்ள மக்கள் மிகவும் அவதானத்துடன் செயல்படுமாறும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது.
கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக எதிர்பாராத அளவு குப்பைகள் உருவாகியுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் திலக் கேவாவசம் தெரிவித்துள்ளார்.
வீடுகள், கடைகள் போன்ற பகுதிகளில் அதிக அளவு குப்பைகள் உருவாகியுள்ளன. அவை தற்போது அகற்றப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பேரிடர் காரணமாக எவ்வளவு குப்பைகள் உருவாகியுள்ளன என்பதை இன்னும் சரியாக கூற முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். சில இடங்களை அடைய இயலாமை, சுத்தம் செய்யும் பணிகளில் தாமதம் போன்ற நடைமுறை சிக்கல்கள் காரணமாக எவ்வளவு குப்பைகள் உருவாகியுள்ளன என்பதை இன்னும் சரியாக கணக்கிட முடியாதுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் பேரிடரின் போது உருவாகியுள்ள குப்பைகளை முறையாக நிர்வகிக்க குறைந்தது 2 முதல் 3 மாதங்கள் ஆகலாம் என்று தலைவர் சுட்டிக்காட்டினார். மலையகத்தின் சில பகுதிகளில் உள்ள வீதிகள் இன்னும் வாகனங்களுக்கு ஏற்றதாக இல்லாததால் அந்த பகுதிகளிலிருந்து உருவாகியுள்ள குப்பைகளை அகற்றுவது கூட சிக்கலாகிவிட்டது என்றும் பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குப்பைகளை அகற்றுவதற்கு உள்ளூர் அதிகாரிகளுக்கு தளர்வான அளவுகோல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இது சாதாரண சூழ்நிலைகளில் அல்லாமல் பேரிடரின் போது உருவாகும் பெரிய அளவிலான குப்பை என்பதால் நடைமுறையில் இதை ஒரே இடத்தில் நிர்வகிப்பது மிகவும் கடினமாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். எனவே தற்காலிகமாக இந்த குப்பைகளை பொருத்தமான இடங்களில் சேமித்து தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க உள்ளூர் அதிகாரிகளுக்கு தேவையான அளவுகோல் வழங்கப்பட்டுள்ளன என்று பேராசிரியர் திலக் கேவாவசம் கூறினார். பேரிடரினால் அளிக்கப்பட்ட கட்டடங்கள் மற்றும் வீடுகளின் குப்பைகளை புவியியல் மற்றும் சுரங்க ஆய்வு பணியகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இடங்களில் அப்புறப்படுத்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
ஜப்பானின் வடக்கு கடற்கரையில் 7.6 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதன் விளைவாக 40 சென்டிமீட்டர் உயரமான சுனாமி அலைகள் உருவானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த சுனாமி அலைகள் கொக்கைடோ மாகாணத்தில் உள்ள உரகாவா நகரத்தையும் அமோரி மாகாணத்தில் உள்ள முட்சு ஒகவாரா துறைமுகத்தையும் தாக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உள்ளூர் நேரப்படி நேற்றிரவு 11:15 மணியளவில் 7.6 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து அந்த நாட்டின் வானிலை ஆய்வு மையம் உடனடியாக சுனாமி எச்சரிக்கையை விடுத்தது. ஹொக்கைடோ, அமோரி மற்றும் இவாட் மாகாணங்களுக்கு 10 அடி உயரம் வரை சுனாமி அலைகள் எழுப்ப வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்டு வானிலை ஆய்வு மையம் இந்த சுனாமி எச்சரிக்கையை விடுத்திருந்தது. அமோரி கடற்கரையிலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் நிலநடுக்கத்தின் அளவு ஜப்பானிய குடியிருப்பாளர்களை மின்சாரம் இல்லாமல் தவிக்க வைத்ததுடன் அமோரி மாகாணத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் பலர் காயமடைந்தனர். ஜப்பானிய பிரதமர் நிலநடுக்கத்திற்கு 3 கட்ட மீட்பு பணிகளை அறிவித்ததுடன் அவசர கால பணிக்குழு ஒன்றையும் நிறுவினார். அத்துடன் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் விரைவில் வெளியேறுமாறு ஜப்பானிய அரசாங்கம் அறிவுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா தென்னந்தோட்டம் குடியிருப்பு, சாந்தசோலை வீதி பூந்தோட்டம் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா திருவிளங்கம் அவர்கள் 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கோப்பாயை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி லிங்கன்ஃபீல்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தர்மராசா ஜெயராசா அவர்கள் 8/12/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் இணுவில் மேற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி விவேகானந்தமூர்த்தி ராஜேஸ்வரி அவர்கள் 8/12/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கோப்பாயை பிறப்பிடமாகவும் அரியாலை, நாவலடி, நெதர்லாந்து, ஹாலந்து ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா மகேந்திரம் அவர்கள் 4/12/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள RIPpage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.